பாரதியார் பாடல்கள். பாப்பாப் பாட்டு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க லாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. சின்னன் சிறுகுருவி போலே நீ திரிந்து பறந்துவா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. கொத்தித் திரியுமந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தித் திருடுமந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டிப் பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பொய்ச்சொல்லக் கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்ல லாகாது பாப்பா, தெய்வம் நமக்குத் துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. பாதகன் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ள லாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்துவிட லாகாது பாப்பா, அன்பு மிகுந்த தெய்வ முண்டு துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா. சோம்பல் மிகக் கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா, தேம்பி எழுங்குழந்தை நொண்டி நீ திடங்கொண்டு போராடு பாப்பா. தமிழ்த்திரு நாடுதன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. சொல்லில் உயர்வுதமிழ்ச் சொல்லே, அதைத் தொழுது படித்திடடி பாப்பா, செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம் அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா, கிழக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. வேதமுடையதிந்த நாடு, நல்ல வீரர் பிறந்த திந்த நாடு, சேதமில் லாத ஹிந்துஸ்தானம் இதை தெய்வமென்று கும்பிடடி பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி, உயர்ந்த மதி, கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மையென்று தானறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா.
Don't forget to subscribe.
நன்றி. வணக்கம்.